நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். சென்னையில் இந்து தர்மத்தை நிலைநிறுத்த பாடுபடுபவரை கௌரவிக்கும் விழா. மேடையில் இருந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றினார் உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன். முருகனுக்கு அரோகரா என்று பார்வையாளர்கள் பக்தி முழக்கம். நீதியரசரின் நகைச்சுவை பேச்சு. எனது பதவிக்காலம் முடிவடைய நாலரை ஆண்டுகள் உள்ளது. அதற்குள் பதவி நீக்கம் செய்ய மாட்டார்கள் என நம்புகிறேன். சென்னை விழாவில் உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் நகைச்சுவை பேச்சு. இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வருடங்களுக்கு பிறகு கேரள திருநாவாய் பரதப்புழாவில் மகாமகம் ஜனவரி பத்தொன்பது அன்று தொடங்கியது. ஆயிரக்கணக்கான மக்கள் புனித நீராடிட வந்து குவிந்த வண்ணம் இருக்கின்றனர். பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. வழக்கம் போல் மார்க்சிஸ்ட் காம்ரேடுகள் இது ஆர் எஸ் எஸ் ஏற்பாடு, மக்கள் வரமாட்டார்கள் என்று கூறினர். வரும் கூட்டத்தை பார்த்த பிறகு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. இறக்குமதி இதுவரையில் நூத்தி பத்து சதவிகிதத்திலிருந்து வெறும் பத்து சதவிகிதமாக குறைப்பு. இந்தியாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் நீண்ட கால பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை வெற்றிகரமாக முடித்துள்ளன. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கும் இருபத்தி ஏழு நாடுகள் இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் கார்களுக்கு விதிக்கப்படும் வரி நூத்தி பத்து சதவிகிதத்திலிருந்து படிப்படியாக பத்து சதவிகிதமாக குறைக்கப்படும். மேலும் ஆண்டுக்கு இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் வாகனங்கள் வரை இந்த வரி குறைப்பு பொருந்தும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனநாயகன் பிரச்சனை என்னவென்றால் படத்தில் புகழ்பெற்ற இந்து தெய்வத்தின் மந்திரம் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்து கோவிலை மாற்று சமூகத்தினர் காப்பாற்றுவது போன்று காட்சிகள் இடம்பெற்றிருப்பதாகவும் இவை இரு சமூகங்களுடைய மோதலை உண்டாக்கலாம் எனவும் தணிக்கை குழு எதிர்ப்பு. தினமும் பல பேர் பல்வேறு திசைகளிலிருந்து பல கனவுகளோடு தமிழ்நாடு நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். இங்கிருப்பது ஸ்டாலின் படை, வேறு பக்கம் திரும்பாது. தஞ்சை வெல்லும். தமிழ் பெண்கள் மாநாட்டில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி பேச்சு. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.